ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஜாக்பாட் பெறக்கூடிய பண வரவுகள், முதலீடுகளிலிருந்து லாபம், பெரிய லெவலில் பெரிய அதிக அளவில் பண வரவுகளை பெறக்கூடிய முதன்மையான ராசி ரிஷப ராசி அன்பர்கள். ராசிக்கு பதினோராம் இடத்தில் லாபஸ்தானத்தில் சனி பகவான், தனஸ்தானத்தில் குரு பகவான். ஆதலால் ரிஷப ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருக்க போகிறது. இரண்டாவதாக கன்னி ராசி அன்பர்களுக்கு ஏழாம் இடத்தில் சனி பகவான், பத்தாம் இடத்தில் குரு பகவான். தனஸ்தானத்தை குரு பகவானுடைய பார்வை இருப்பதால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இரண்டாவதாக ஜாக்பாட் பெறும் ராசியாக கன்னி ராசி அன்பர்கள் இருக்க போகிறார்கள். மூன்றாவதாக துலா ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய யோகம், பொருளாதார வளர்ச்சி, பண வரவு செலவுகளில் லாபம், தொழிலில் மேன்மை, தொழில் மூலமாக பண வரவு ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. குரு ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் பெயர்ச்சி ஆகுவதால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மூன்றாவதாக ஜாக்பாட் அடிக்கக்கூடிய ராசியாக துலா ராசி அன்பர்கள் இருக்க போகிறார்கள். நாலாவதாக தனுசு ராசி அன்பர்களுக்கு ஜாக்பாட் யோகம் உண்டு. ஏழாவது ராசியில் சம சப்தமஸ்தானத்தில் குரு பகவானுடைய நிலை ராசியை பார்ப்பதால், அது மட்டும் இல்லாமல் குரு பகவான் ஏழாம் இடத்திலிருந்து ஐந்தாம் பார்வையாக பதினோராம் வீட்டை லாபஸ்தானத்தை பார்ப்பதால் நீண்ட நாட்களுக்கு பிறகு தன யோகத்தை, பொருளாதார வெற்றி, பொருளாதார வளர்ச்சி, அனைத்து விதமான பண வரவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருக்க போகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் பண இழப்பை பெறக்கூடிய முதன்மையான ராசி மீன ராசி அன்பர்கள். மீன ராசி அன்பர்களுக்கு ராசியிலே சனி பகவான், ஜென்மஸ்தானத்தில் சனி பகவான். பணம் சம்பந்தமான விஷயங்கள், முதலீடு சம்பந்தமான விஷயங்கள், பணம் வரவு செலவு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மிக மிக கவனம் தேவை. இல்லை என்றால் பணம் இழப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. அடுத்ததாக பண இழப்பை பெறக்கூடிய முக்கியமான ராசியாக சிம்ம ராசி அன்பர்கள் இருக்க போகிறார்கள். சிம்ம ராசிக்கு எட்டாம் இடத்தில் அஷ்டமஸ்தானத்தில் சனி வருவதால் தொழிலில் மிகப்பெரிய நஷ்டம், பொருளாதார இழப்பீடு, முதலீடுகளில் தோல்வி, பணம் நஷ்டம், பணத்தினால் அபாயம், பண இழப்பு, வரவு செலவுகளில் மிகப்பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய வருடமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருக்க போகுது. கும்ப ராசி அன்பர்களுக்கு ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சனி பகவானுடைய பெயர்ச்சி, ராசிக்கு நாலாம் இடத்தில் குரு பகவான் இருப்பதால் வரக்கூடிய காலகட்டங்களில் பணம் சம்பந்தப்பட்ட வரவு செலவுகளில் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் மிகப்பெரிய ஒரு பொருளாதார இழப்பை ஏற்படுத்தக்கூடிய வருடமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருக்க போகிறது. விருச்சக ராசி அன்பர்களுக்கு எட்டாம் இடத்தில் தனக்காரகனான குரு பகவான் பெயர்ச்சி ஆவதால் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் விரயம் உண்டு. ஆதலால் விருச்சக ராசி அன்பர்கள் பணத்தை சுப செலவுகளாக, சுப விரயங்களாக வீடு, வண்டி, வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் செய்வது சிறப்பு. இல்லை என்றால் பொருளாதார இழப்பு, பொருளாதார ஏமாற்றம், நஷ்டம், மருத்துவ செலவுகளால் பணம் இழப்புகளை பெறக்கூடிய ஒரு அமைப்பு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் உள்ளது. மகர ராசி அன்பர்களுக்கு ஆறாம் இடத்தில் குரு பகவானுடைய பெயர்ச்சி. ஆறாம் இடம் சொல்லக்கூடிய கடன் நோய் வழக்குகளை கொடுக்கக்கூடிய இடத்தில் குரு பகவான் பெயர்ச்சி ஆகக்கூடிய காலகட்டத்தில் கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பொருளாதார இழப்பு, நோய் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் செலவுகள், கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் விரயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆதலால் அது சம்பந்தமான விஷயங்கள், பொருளாதார சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனமாக பார்த்து கொள்வது மிக மிக சிறப்பு. மிதுன ராசி அன்பர்களுக்கு ராசியிலே குரு பகவான் செல்வதால் தவறான சிந்தனைகள், தவறான முயற்சிகள், தவறான எண்ணங்கள் மூலமாக பண இழப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புண்டு. மிக மிக கவனமாக பணம் செலவு செய்யக்கூடிய முக்கியமான பொறுப்பை பொறுப்பில் உள்ள மிதுன ராசி அன்பர்கள் கவனமாக இருக்கக்கூடிய முக்கியமான வருடமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருக்க போகிறது.